Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q two result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது POWER கிரிட் கார்பரேஷன். சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் இப்போ நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக முந்நூற்றி முப்பத்தி ஏழுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் முந்நூற்றி முப்பத்தி ஆறுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆகிருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸில் இருக்குது. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் இருபத்தி ரெண்டு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. பன்னெண்டு பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, மூணு பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, ஏழு பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. குவார்டர்லி பெர்ஃபார்மன்ஸஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது புள்ளி மூணு பர்சன்ட் நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ ரெண்டு புள்ளி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூ கம்பேரிசனில் கிட்டத்தட்ட ஒரு அறநூறு கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட்டு ஒரு எழுபது கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் பத்து பைசா கூடி நாலு ரூபா பத்து பைசாங்கிற ரேஞ்சில் இருக்கு. இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட வந்து ஒரு அஞ்சு குவார்டரா வந்து இந்த ரேஞ்சுக்குள்ளேயே தான் சுற்றிக்கிட்டு இருக்கு. பதினாறு பதினாறு புள்ளி அஞ்சுலேருந்து பதினாறு புள்ளி ஒம்போதுங்கிற இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு இவங்க மேலே ஏறலை, இதை பிரேக் அவுட் கொடுத்து மேலே ஏறலைன்னா கரெக்ஷன் கொஞ்சம் நல்லா கரெக்ஷன் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து அறுபத்தஞ்சு புள்ளி அறுபத்தஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து புள்ளி நாற்பத்தேழு பர்சன்ட் டிக்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நமக்கு கிடைக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்ச் அப்படிங்கிறது கீழே இரநூத்தி ஐம்பதுலேருந்து அதுக்கும் கீழே உடச்சதுன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு, இரநூத்தி முப்பத்தி நாலுலேருந்து முந்நூற்றி எண்பத்தி மூணு, அது இந்த குவார்ட்டர் வரைக்கும். அடுத்த குவார்ட்டரோட இதை வந்து நம்ம இங்கே ப்ரொஜெக்ட் எஸ்டிமேஷனை வந்து நம்ம இங்கே போடும்போது அது நானூற்றி இருபத்தி எட்டு வரைக்குமான வாய்ப்புகள் இருக்குது.
அப்போ ஃபோர்த்து குவார்ட்டரை போடும்போது அது நானூற்றி அறுபது வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நம்ம வந்து இந்த குவார்ட்டருக்கும் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கும் மாத்திரம்தான் நம்ம செய்கிறோம். அதனால கீழே நமக்கு வந்து பார்த்தோம்னா இரநூத்தி முப்பதுக்கு இரநூத்தி முப்பத்தி நாலுலேருந்து மேலே வந்து நானூற்றி இருபத்தி எட்டு வரைக்குமான ப்ரைஸ் லெவல்ஸை வந்து நம்ம ஃபிட் பண்ணிக்கிறோம். இதை எப்படி நம்ம சார்ட்டில் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோங்கிறத நம்ம பார்க்கலாம். பிரேக் பாயிண்ட் முந்நூற்றி நாற்பத்தி ஏழுலேருந்து முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு, சப்போர்ட் ஒன் முந்நூற்றி முப்பத்தி நாலு, சப்போர்ட் டூ முந்நூற்றி இருபதுலேருந்து முந்நூற்றி ஏழு, சப்போர்ட் த்ரீ இரநூத்தி எழுபத்தி நாலுலேருந்து இரநூத்தி ஐம்பது. இப்போ இவன் வந்து இந்த இபிஎஸ் வந்து இதே லெவலில் ஸ்டாக்னேட் ஆகிட்டு மேலே ஏறாமல் இருந்ததுன்னா சப்போர்ட் த்ரீக்கும் கீழே இறங்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போ இவன் சப்போஸ் மேலே பிரேக் அவுட் கொடுத்து மேலே போகிறான்னு வச்சுக்குவோம். பிரேக் பாயிண்டான முந்நூற்றி நாற்பத்தி ஏழுலேருந்து முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு ஜோனை உடைச்சாலும் கன்ஃபர்மேஷன் ஜோனுங்கிறது முந்நூற்றி எழுபத்தி ஒன்று கடக்கும் போது மாத்திரம்தான் நம்ம கன்ஃபர்மேஷன் ஜோன்னு நம்ம சொல்ல முடியும். அதை உடச்சி மேலே போகிறான், ஸ்ட்ராங்காக புல்லிஷ் போகிறான் அப்படின்னு சொன்னால் ஆர் ஒன் முந்நூற்றி தொண்ணூற்றி மூணுலேருந்து நானூற்றி ஒன்று, ஆர் டூ நானூற்றி இருபத்தி எட்டுலேருந்து நானூற்றி முப்பத்தி ஒன்று. ஆனுவலைஸ்டாக நம்ம பொட்டன்ஷியல்னு பார்த்தோம்னா நானூற்றி அறுபத்தி நாலுலேருந்து நானூற்றி அறுபத்தி ஆறுக்கா இருக்கும். ஸோ இப்போ இந்த நானூற்றி அறுபத்தி நாலுலேருந்து நானூற்றி அறுபத்தி ஆறு இது ஸ்ட்ராங்காக அப் ட்ரெண்டு புல்லிஷ் மார்க்கெட்டில் அவங்க புல்லிஷ் ட்ரெண்டுக்குள்ளே என்ட்ரு ஆயிட்டாங்கன்னாக்க நார்மலாக இந்த மார்ச் குவார்டர் மார்ச் குவார்டர்னு இல்லை ஆனுவல் ரிசல்ட்டுன்னு வரும் பார்த்தோம் இல்லைங்களா? அந்த ஆனுவல் ரிசல்ட் வர்றதுக்கு நமக்கு ஜூன் ஜூலை ஆயிரும். மார்ச் குவார்டருடைய ரிசல்ட் வர்றதுக்கு ஏப்ரல் மே கிட்டக்க வரும். அதுக்கப்புறம் ஆனுவல் ரிசல்ட்டு ஜூலை கிட்டக்க வரும். நம்ம அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த டயத்தில் இவன் இந்த இடத்துல ஏறி நின்றுட்டு திருப்பி இறங்கிட்டு இருப்பாங்க. அதனால நம்ம எல்லாத்தையும் மார்க் பண்ணி வச்சுக்குவோம். ட்ரெண்டு வந்து எங்கே எந்த சைடு ஸ்ட்ராங்காக புல்லிஷ் ஆகுதோ அதுக்கு ஏற்ற மாதிரி சரியான முடிவு எடுத்துக்கலாம்ங்கிறது நம்மளுடைய பார்வை. ஸோ இப்போ ப்ரைஸை ரீகால் பண்ணால் பிரேக் பாயிண்ட் முந்நூற்றி நாற்பத்தி ஏழுலேருந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு, சப்போர்ட் ஒன் முந்நூற்றி முப்பத்தி நாலு, சப்போர்ட் டூ முந்நூற்றி இருபதுலேருந்து முந்நூற்றி ஏழு, மிட் பாயிண்ட் சப்போர்ட் த்ரீ வந்து இரநூத்தி எழுபத்தி நாலுலேருந்து இரநூத்தம்பது, சப்போர்ட் டூக்கும் சப்போர்ட் த்ரீக்கும் மிட் பாயிண்ட் இரநூத்தி தொண்ணூறுலேருந்து இரநூத்தி எண்பத்தி ரெண்டு. இதே லெவலில் இவனோட இபிஎஸோட ட்ரெண்டு ஸ்டாக்னேட் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க இதுக்கும் கீழே இறங்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. சப்போஸ் அவன் வந்து பிரேக் அவுட் கொடுத்து இபிஎஸ்ல பிரேக் அவுட் கொடுத்து மேலே ஸ்ட்ராங் அப் ட்ரெண்ட் வந்து பில்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாக்க பிரேக் பாயிண்டான முந்நூற்றி நாற்பத்தி ஏழுலேருந்து முந்நூற்றி நா அறுபத்தி அஞ்சை உடச்சி கன்ஃபர்மேஷன் நம்ம எடுக்கக்கூடியது முந்நூற்றி எழுபத்தி ஒன்று உடச்சி மேலே வந்து ஸ்ட்ராங்காக பில்ட் ஆனால் மாத்திரம்தான் கன்ஃபர்மேஷன் நம்ம கொடுக்க முடியும். அப்போ கன்ஃபர்மேஷனை பிரேக் பண்ணி போகும்போது ஆர் ஒன் முந்நூற்றி தொண்ணூற்றி மூணுலேருந்து நானூற்றி ஒன்று, ஆர் டூ நானூற்றி இருபத்தி எட்டுலேருந்து நானூற்றி முப்பத்தி மூணு நான் நானூற்றி முப்பத்தி ஒன்று. ஆனுவலைஸ்டாக அதுக்கான பொட்டன்ஷியல் அப்படிங்கிறது நானூற்றி அறுபத்தி நாலுலேருந்து நானூற்றி அறுபத்தி ஆறு வரைக்கும் இருக்குது. இது இப்போ இருக்கக்கூடிய எஸ்டிமேட்டட், பாக்கி இருக்கக்கூடிய ரெண்டு குவார்ட்டருக்கான எஸ்டிமேட்டட் இபிஎஸ்ஸை பொறுத்து தான் இருக்குது. ஆக்சுவல் அதை காட்டிலும் கூட போச்சு அப்படின்னு சொன்னால் இதில் சில சேஞ்சஸ் இருக்கலாம். கம்மியாச்சு அப்படின்னு சொன்னாக்க அப்பவும் சேஞ்சஸ் இருக்கும். ஸோ ஆக்சுவல் வரும்போது தான் நம்மக்கிட்ட எக்ஸாக்டாக தெரியும். இப்போ நம்ம டென்டேட்டிவாக மார்க் பண்ணியிருக்கிறோம். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.